இயக்குனர் லோகா பத்மநாபன் எழுதி இயக்கி இசையமைத்திருக்கும் திரைப்படம் செம்பியன் மாதவி. இந்த படத்தை எயிட் ஸ்டுடியோஸ் தயாரித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்துல நடித்திருக்கும் நடிகர் நடிகைகள் எல்லாருமே புதுமுகங்களா. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் பன்னிரெண்டு ஆ ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதே மேடையில் இதே இடத்தில் நான் ஒரு திரைப்படத்தின் உதவி இயக்குநராக பணிபுரிந்த பொழுது அந்த படத்திற்கு பாடல் எழுதிய என்னுடைய குருநாதர் அவர்களுடைய படத்தில் பாடல் எழுதியிருந்தேன் முதல் படத்திலேயே. அந்த படத்திற்காக இந்த இடத்தில் ஏறி நின்றேன். கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது இந்த இடத்தை ஏறுவதற்கு. ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. வெளியில் பேட்டி கொடுக்குறப்ப ப்ரெஸ் எல்லாமே கேட்டுகிட்டே இருந்தாங்க, நீங்களே மியூசிக் பண்ணிட்டீங்க, நீங்களே பாட்டு எழுதிட்டீங்க, நீங்களே நடிச்சிட்டீங்க, நீங்களே ப்ரொடக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. தப்பாக நினச்சிக்க வேணாம், படம் பண்ணுறதுக்கு காசு இல்லை, பல ப்ரொடியூசர்கிட்ட தேடிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது ப்ரொடியூசர்கிட்ட இருக்கிற எல்லா பெரிய ப்ரொடக்ஷன்ட்டையும் கதை சொல்லிட்டோம். யாரும் வந்து நீங்கள் யாருக்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, யாருக்கிட்ட ஒர்க் பண்ணீங்க. என்னுடைய குருநாதர் வந்து சின்ன படங்கள் தான் பண்ணிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு படங்கள் பண்ணிட்டாரு. கால சூழலால் அது தவிர்த்து தவிர்த்து போயிட்டு இருக்கு. அவரோட எல்லா படங்களையும் நான் பணியாற்றிருக்கிறேன். கிட்டத்தட்ட தமிழிலே ஒரு ஒன்பது படங்களுக்கு இணை இயக்குனராக, துணை இயக்குனராக, உதவி இயக்குனராக பணியாற்றிருக்கிறேன். கன்னட படத்தில் ஒரு அஞ்சாறு படங்கள் இணை இயக்குனராக, துணை இயக்குனராக பணியாற்றிருக்கேன். தெலுங்குல ஒர்க் பண்ணியிருக்கேன். இசை அப்படி ஏன்னு கேட்டாங்க. நான் பேசிக்காவே தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி அடையாறுல வந்து அஞ்சு ஆண்டுகள் வந்து இசை பட்டயப்படிப்பு படித்த மாணவர் நான். அது இசை பட்டய படிப்பு படிக்கிறப்பவே ரெண்டாயிரத்தி எட்டு காலேஜில் சேர்றப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்துட்டேன். மியூசிக் காலேஜ் நான் முடிக்கிறப்போ கிட்டத்தட்ட அஞ்சு படத்துக்கு கோ டைரக்டர் ஆகிட்டேன் நான். ஸோ அதனால தான் அது பேலன்ஸ்டாகவே வந்துருச்சு. தப்பாக நினச்சிக்க வேணாம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தமைக்காக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த திரைப்படத்தில் பல பொருட் சிரமங்கள் இருந்தது. இந்த திரைப்படம் ஆரம்பிக்க காரணமாக இருந்த நன்றி ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிடுறேன். இந்த திரைப்படம் உருவாகலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்றப்போ ஒரு கதை கருவை வந்து நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்கோம், கருப்பழகன்னு சொல்லிட்டு. அந்த யூடியூப் சேனலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது இண்டிபெண்டன்ட் ஆல்பம்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அது பண்ணி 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 போர் அடிச்சிருச்சு எங்களுக்கு. என்னடா தொடர்ந்து இண்டிபெண்டன்ட் ஆல்பம் பண்ணிகிட்டே இருக்குமே சொல்லிட்டு வேற ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறப்போ எங்களுடைய யூடியூபோட ஸ்பான்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட அந்த கதையை சொல்கிறப்போ தீப்தி ட்ரீம் ஃபேக்ட்ரி அவங்க வந்து திரு பார்த்தசாரதி ஜெயஸ்ரீ பார்த்தசாரதி அவங்கள்ட்ட சொல்கிறப்போ அப்ரோச் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அது எக்ஸ்பென்ட்டாக படமாக மாறுறப்போ கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியாத சில நண்பர்கள் உதவியோட செம்பியன் மாதேவி டேக்கப் ஆச்சு. திரு we do music சிஇஓ அவங்க அரவிந்த் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து பேக்கப்பா உங்களுக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் வந்து நான் சோர்ஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணி கொடுத்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்தாங்க. நாங்களே உண்மையாக நினைக்கல பிரசாத் லேபில் வந்து ஆடியோ லான்ச்லாம் நடக்கும், இந்த படம் இவ்வளோ தூரம் வருமானு நினைக்கல. காட் கிரேஸ் ஏதோ நடந்துருச்சு. இதில் இதில் இணைந்து நடித்து நாங்கள் பேமெண்ட்டு கொடுத்த பேமெண்ட்டுக்கு நடித்த அண்ணன் மணிமாறன் அவர்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப பிஸி ஷெடியூலில் இருந்தார் ஜெய்பீம் மெசக்குட்டி. ஜெய்பீம் படம் வந்து செம்ம பீக்கு, கால்ஷீட்டே இல்லை. அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அதுக்கு முன்னாடி எங்கள் ஆல்பத்தில் அவர் ஒன்று நடிச்சிருந்தாரு. தலைவா ஃபோன் ஒரு படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்டோம். எத்தனை நாள் டேட் வேணும்னா அப்படின்னாரு. டேட்லாம் கிடையாது, நைட்டு பஸ்ஸு பிடிச்சி கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்கேன், காலைல உங்களுக்கு ஷூட்டிங் இல்லை, உடனே கிளம்பி வந்துட்டாப்புல. அதற்காக மசக்குட்டி அவர்களுக்கு நன்றி. பல சூழல்களை வந்து கள்ளக்குறிச்சி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய இஷ்யூஸ் போயிட்டு இருந்தது. முழுக்க முழுக்க இந்த படம் வந்து அங்கே உருவான படம் தான். நாங்கள் படம் எடுத்துட்டு இருக்கப்போ இந்த பிரச்சனை அங்கே போயிட்டு இருந்துச்சு. அந்த சூழல்லையே வந்து எங்களுடைய படத்துடைய ஒளிப்பதிவாளர் கே ராஜசேகர் அவர்கள் வந்து ரொம்ப திறமையா திடீர்னு கேமரா வச்சா வந்து லென்ஸை புள்ளி பிடிங்கிடுவாங்க. நம்ம சின்ன ப்ரொடக்ஷன்றதுனால யூனிட் பெருசா அப்படி இல்லாம பண்ணிட்டு இருந்தோம். கேமராவை பிடிங்கிடுவாங்க, ஸ்டாண்டை தூக்கின்னு போயிடுவானுங்க. அப்படி ஒரு பிரச்சனை இல்லை. அது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி ஒரு மூணு மூணு நான்கு அசிஸ்டன்ஸ் மட்டும் வந்து பண்ணி கொடுத்தாரு. அவர்களுக்கும் நன்றி. படத்தொகுப்பாளர் திரு ராஜேந்திர சோழன் அவர்கள் படத்தை நாங்கள் எப்படி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டோம். கேட்பாரு, என்னங்க இந்த இடத்துல லைட் லீக் ஆகுது, இந்த இடத்துல என்னங்க இப்படி ஆகுதுன்னு. அதெல்லாம் தெரியுங்க, தெரிஞ்சா பண்ண மாட்டோமா, பண்ணி கொடுங்க அப்படின்னு பேசி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப அழகா சூப்பரா பண்ணி கொடுத்தாரு. அதுக்காக நன்றி. இந்த படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய பாடல்கள் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து அந்த வீட்டு மியூசிக் சிஇஓ திரு அரவிந்த் சார் அவர்களே வந்து அந்த ஏனோடின்னு நீங்க பாட்டு கேட்டிருப்பீங்க, அந்த பாட்டு ரொம்ப அற்புதமா எழுதி கொடுத்தாரு. அப்புறம் ஒரு எங்கே போனது அன்பே பேசுறேன்னு சொல்லிட்டு மூணு சாங் சார் சூப்பரா எழுதி கொடுத்திருந்தாரு. திரு வா கருப்பன் நீண்ட கால நண்பர், கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகளாக திரைப்பட பாடலாசிரியர் இருக்காரு. ஒரு ஐம்பது பாடல்கள் திரைப்படத்தில் எழுதியிருக்காரு. ஏனோ சூழல் வெற்றி கிடைக்கல. செம்பியன் மாதேவி மிகப்பெரிய வெற்றி அவருக்கு தருண் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு ரெஜினா அவர்கள் செகண்ட் ஹீரோயினா பண்ணி கொடுத்தாங்க. Thank you madam, உங்களை உங்களோட பிஸி ஷெடியூல்ல வந்து பண்ணி கொடுத்ததுக்கு நன்றி. திரு குமரேசன் அவர்களும் நன்றி, நல்லா பண்ணி கொடுத்தாங்க, அவர்களுக்கும் நன்றி. நடன இயக்குனர் திரு சக்தி அவர்களும் சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க, அவருக்கும் நன்றி.